ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். EVKS இளங்கோவன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய இணையமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய மரணம் வந்து சமூக வலைத்தளங்களில் இருவேறு விதமாக விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பாக நிறைய அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா ஈரோட்டில் மங்கள இசை கேட்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடுற நிகழ்ச்சியை வந்து போட்டு நிறைய சகோதரர்கள் ஒரு பக்கம் உலா விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் அவருக்கான ஒரு இரங்கல் அஞ்சலி ரொம்ப உருக்கமாக சிலர் பேசி இருதரப்புமே வந்து சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருக்குது. அந்த மாதிரியான கருத்து. அவருடைய மரணம் வந்து கொண்டாடப்படக்கூடியதா அப்படின்னாக்கா உண்மையிலே அது வந்து இல்லை, வருத்தப்படக்கூடிய ஒன்று. ஏன் கொண்டாடப்படுது சிலரால் அப்படின்றதுக்கு காரணம் அந்த பட்ட காயம் இருக்கிறதுல. அந்த மாதிரி 2009 அந்த இனப்படுகொலை உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக கருணாநிதி அவர்களோடு சேர்ந்து கொண்டு EVKS இந்த இளங்கோவன் செய்த அந்த ஆட்டமும் பாட்டமும் கொஞ்சம் நெஞ்சமல்ல. நிறைய அறிக்கைகள், நிறைய விடயங்கள் வந்து எதிராகவே இந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக தமிழ் மக்களுடைய அந்த போராட்டத்துக்கு எதிராக அவருடைய பதிவுகள் வந்து இருந்துகிட்டு இருந்தது. அந்த ஒரு வெறுப்பு வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து தோன்றி இருக்குது. அது சரியானதா அப்படின்னு பார்த்தா தவறு தான். அதை நம்ம ஏற்கிறதுக்கு இல்லை. ஒரு மனிதனுடைய இறப்பை வந்து கொண்டாடக்கூடியதல்ல. அதையும் மீறி அப்படியான ஒரு வெளிப்பாடு வருகிறது என்றால் அந்த மனிதன் வாழ்ந்த காலத்தில் எப்படியாக இருந்து கொண்டிருந்தார் அப்படின்றது கருணாநிதிக்கு பொருந்துவது இவருக்கும் பொருந்துகிறதா அப்படின்னா பொருந்துது. அதுதான் நம்ம பார்க்குறோம். அது தவறு கூடாது. ஆனாலும் அந்த மனிதன் வாழ்ந்த விதம் எப்படியாக இருக்கிறது அப்படின்னு இங்கே பேசப்படுற ஒரு பொருளாக இருக்கிறது. குறிப்பாக அந்த போரில் அந்த காலகட்டத்தில் வந்துட்டு இளங்கோவன் பேசுகிற அந்த வார்த்தைகளுக்கு எதிராக இன்று செம்மை வனம் நடந்துட்டு அரசியலிருந்தே ஒதுங்கி இயற்கை வேளாண்மை, இயற்கை வழி வாழ்வியல் அப்படின்னு போயிட்டு இருக்கிற மா செந்தமிழன் அன்று பத்திரிகையாளராக இருந்துட்டு இருந்தார் எங்களோட குமுதத்தில். அந்த காலகட்டத்தில் வந்து விலகிட்டு இந்த போராட்ட களத்தில் தீவிரமாக இருந்துட்டு இருந்தார். ஒரு குறிப்பிட்ட ஆவணப்படம் மிக ரகசியமாக ஒரு இடத்துல வந்து இந்த போர் இனப்படுகொலை, அதை ஒட்டி இந்த துரோகம், அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டுட்டு வரணுன்றதுக்காக ரகசியமாக செய்துக்கிட்டு இருந்தார். அது எப்படியோ தெரிஞ்சு அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர் அருண பாரதி தமிழ் தேசிய பேரியக்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கிறார்ல இளைஞர் அவர் வந்து அருண பாரதி உள்ளிட்டவர்கள் எல்லோருக்கும் அன்னைக்கு ஒன்றாக சேர்ந்து அந்த களப்பணியில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு காவல்துறையால் அவர் வந்து விரட்டப்பட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு இடம் மாறி ஒரு இடம் மாறி ஓடிக்கிட்டே இருந்து ஒரு கட்டத்தில் வந்து காவல்துறை துரத்தும் போது அவருக்கு காலில் அடிபட்டு காயம்பட்டு கிடந்தார். இப்படி பல விடயங்கள் வந்து அன்னைக்கு நடந்தது. ஒரு சூறையாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தமிழ் இன உணர்வோடு களத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் அன்னைக்கு இந்த சூறையாடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, வேட்டையாடப்படுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வந்து கருணாநிதி அரசால் செய்யப்பட்டு கொண்டிருந்த நேரம் கைது செய்யப்பட்டுட்டு இருந்தாங்க, விலக்கப்பட்டு விரட்டிக்கிட்டு இருந்தாங்க, மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. கைது இன்று வரலாம் நாளை வரலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில விஷயங்கள் இந்த மாதிரி என்ன ஒன்று ஒரு சம்பந்தமாக எழுதக்கூடாது, பேசக்கூடாது, பிட் நோட்டீஸ் கூட அடிக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் இந்த காலகட்டம். அந்த காலகட்டம் இன்னைக்கு எல்லோரும் புனிதராக கலைஞர் அவர்களை வந்து கருணாநிதி அவர்களை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இணையாக அப்பொழுது பேசி கொண்டிருந்தவர் தான் மறைந்த சகோதரர் EVKS இளங்கோவன். அந்த வெறுப்பு தான் இன்னைக்கு வந்து அவரை வந்து நிறைய சமூக வலைத்தளங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரோடு மங்கள இசை கேட்கிறது. ஏன்னா அவர் சொன்னார், அதை இந்த மாதிரியான விடயங்களை தொடர்ச்சியாக நடந்து கேட்கலாமா அப்படின்னா திராவிட தோழர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் ஐயா சுப வீரபாண்டியன் கூட இன்னைக்கு சொன்னார், உடனடியாக அந்த இனப்படுகொலையினுடைய அந்த ஈரம் காய்வதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இன உணர்வாது மண்ணாங்கட்டியாவது இங்கே இருக்கிற அந்த அரசு அதெல்லாம் ஒரு தொடர்ச்சி தூர போட்டு நாங்கள் அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்குள்ளாக இறங்கிட்டு இருக்கோம், அது ஒரு பொருட்டு இல்லை என்பதை வெளி உலகத்திற்கு காட்டுவதற்காக, டெல்லிக்கு காட்டுவதற்காக வேண்டி கொண்டாடப்பட்டது தான் செம்மொழி மாநாடுன்னு நடத்தினது. அது உலகத்தமிழ் மாநாடுன்னு எடுத்தார், அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கல. உடனே செம்மொழி மாநாடுன்னு எடுத்து பெரிய கூத்தடிச்சாங்க. இங்கே நம்ம பார்த்துருப்போம். அந்த நேரத்துல எல்லாம் ஒரு விமர்சனம் வந்திருந்த போது தமிழறிவு மணியன் வந்துட்டு ரொம்ப ஆவேசமாக இது வந்து ஒரு அநீதி அல்லவா, அவர் அன்னைக்கு காந்திய மக்கள் இயக்கம் தனியாக காங்கிரஸ் இருந்து பிரிந்து ரொம்ப காலமாக இந்த இயக்கத்தை வச்சிருக்கிறப்ப அவர் கூட இதை கண்டிச்சாரு. செம்மொழி இந்த மாதிரியான விஷயத்தை அப்படி செய்யலாமான்றப்ப இந்த பக்கம் சுப வீரபாண்டியன், ஐயா இளங்கோவன் போன்றவர்கள்லாம் சங்க இலக்கியங்கள்லேயே வந்துட்டு ஒரு வீட்டில் திருமணம் நடந்தால் மறு வீட்டில் மறுபக்கத்தில் வந்து மங்கள இசை கேட்டதெல்லாம் இருக்கிறது என்று விளக்கம் சொன்னவர்கள் தான். அதற்காகத்தான் இன்று நிறைய சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மங்கள இசை கேட்கிறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக தேசிய தலைவருடைய மகன் பாலச்சந்தர் வந்து அந்த இறந்த அந்த படத்தை வந்து பார்த்து இங்கே ஒரு பெரிய கொந்தளிப்பாக இருக்கிறது. அது விடயமாக இவர் EVKS இளங்கோவன் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், ஒரு பையனை காமிச்சாங்க, அது யார் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய மகன் சொன்னாங்க. மகிழ்ச்சி எனக்கு அது அப்படின்ன உடனே எனக்கு மகிழ்ச்சி வந்தது அப்படின்னாரு. எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சிந்தனை இந்த மனிதர்களுடைய மனதில் இருக்கிறது, இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றப்ப ஒரு பெரிய இருக்குது. ஒரு பொது மனிதர்களாக, ஒரு பொதுவாக ஒரு நபராக ஒரு ஒரு மனிதாபிமானம் இருக்குது. உங்களுக்கு இன வெறி உங்களுக்குள்ள உள்ள இருக்கிறப்ப அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழர்கள்கிட்ட இருந்தப்ப அது பிரச்சனையாக பார்க்கப்படுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு வெகுஜன மக்களை வந்து அழிச்சு ஒழிக்கிற ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அது அநீதி. ஒரு சிறுவனை கொண்டிருக்கிறாங்க, அது ஒரு அநீதின்னு பேசுறது கூட அவரால் முடியாத அளவுக்கு ஒரு வக்கர அரசியல் அவர்கிட்ட இருந்திருக்குது. உண்மையிலே அது வந்து பெரிய ஒரு வேதனையான ஒன்று அந்த நேரத்தில் எல்லாருக்குமே இருந்தது.
அவர் வந்து 1984ன்னு நினைக்கிற அந்த காலகட்டத்தில் தான் முத முத சிவாஜியுடைய தீவிர ரசிகராக இருந்தவர். அவர் இவர் யாருன்னு இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா ஈவே ராமசாமி நாயக்கருடைய தம்பி வந்து கிருஷ்ணசாமி நாயக்கர். அந்த கிருஷ்ணசாமி நாயக்கருடைய மகன் தான் EVK Sampath. அந்த சம்பத்தோட மகன் தான் வந்து EVKS Elangovan. இவருடைய தாயார் வந்துட்டு சுலோசனா சம்பத் அதிமுகவிலே நீண்ட நெடிய காலம் அவர்கள் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய மறைவு அப்போ கூட நான் போய் பார்த்து இவர்கிட்ட நான் பேசிட்டு வந்தேன். அடுத்த நாளும் போய் பார்த்து பேசினேன். ரொம்ப சோர்வடைஞ்சிருந்தார். நான் அதெல்லாம் எதுவுமே அவர்கிட்ட அந்த மாதிரியான விடயங்கள்லாம் எதுவும் பேசுறதில்ல. பொதுவாக சுட்டி காட்டி இந்த அரசியலை நீங்கள் இப்படியெல்லாம் செய்திருக்கீங்க அப்படின்லாம் பேசலை. அவர் அடிக்கடி பேசக்கூடிய ஒரு நபர் அவர்கிட்ட. அப்போ அவர் ஆறுதலுக்காக அவர்கிட்ட பேசுகிறப்ப தன்னுடைய தாயினுடைய அந்த இழப்பு எந்த அளவுக்கு அவர் வலியை உணர்ந்தார்ன்றதை மட்டும் பார்த்தேன் நான். இப்படிதான் அந்த மண்ணில், ஈழ மண்ணில் ஒவ்வொருத்தருக்குமாக இருந்திருக்கும். அந்த உறவுகள் இப்படி போகுதுன்னு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு துடிப்பாக இருந்திருக்கும். இதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நபராக அந்த அரசியல் இவரை செய்து விட்டதுன்னு ஒரு வருத்தம் தான் இருந்தது நமக்கு. இவர் வந்து 84ல் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அந்த காலகட்டத்துக்கு பிறகு வந்துட்டு எம்ஜிஆர் மறைவு, அது இப்போ ஜானி ஜே அணின்னு பிரிக்கிறது. ஜானகி அணிக்கு வந்துட்டு congress கட்சி ஆதரவு கொடுக்கணும்னு சிவாஜி கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ congress கட்சி தலைவராக ஒன்று பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அவர்கள் அப்படிலாம் இல்லை, ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்பன்றாரு. அதில் வந்து மன வெறுப்பு யார், சிவாஜி கணேசன் அவர்களுக்கு. ஒன்று அவர் சார்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் congress லேருந்து விலகி தனியாக ஒரு அமைப்பை வைக்கிறாங்க. அதில் பிரிஞ்சு போனவர் தான் EVKS Elangovan. பிறகு திரும்ப congress கட்சிக்குள்ளே உள்வாங்கப்பட்டார். 2-3 முறை நின்னாரு, ஜெயிக்கல. நாடாளுமன்ற உறுப்பினராக 2004 வந்து வெற்றி பெறுகிறார். அதில் இருந்து வெற்றி பெற்ற உடனே அப்போ வந்து VP Singh இருந்ததான்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து பெட்ரோலியத்துறை, இயற்கை எரிவாயுத்துறை இணை அமைச்சராக பதவி, நல்லா செல்வாக்காக தான் இருந்தார். அது பிறகு தொடர்ச்சியாக ஒரு 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டிட்டு வெற்றி பெற முடியல, சட்டமன்ற வேட்பாளராக நிற்கலை. சமீபத்தில் வந்து அவருடைய மகன் வந்து போட்டியிட்டார். அவர் வந்து களத்தில் இருந்தார் சட்டமன்ற உறுப்பினராக. அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியை இவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்போ களத்தில் வந்து அவர் நடப்பு சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் அவருக்கு தீவிரமாக நுரையீரல் பிரச்சனை, தனியார் மருத்துவமனையிலிருந்து இன்று வந்து இறந்திருக்கிறார். இது இவருடைய கதை. நிறைய விஷயங்கள் அவர் மேலே வெறுப்பாக பேசப்பட்டாலும் தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. கல்லுக்குள்ளும் ஈரம்னு சொல்லுவாங்களா, அதை நான் அவர்கிட்ட உணர்ந்தேன். 2014 அந்த காலகட்டம் தந்தி தொலைக்காட்சி தொடங்கின அந்த புதுசில் வந்து மக்கள் முன்னால் அப்படின்னு ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து நான் முன்னெடுத்துக்கிட்டு இருந்தேன். அது ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு எட்வின் அவர்களை ஒருத்தர் கொண்டு வந்து தந்தி டிவி சார்பாக அந்த நிர்வாகிகள் போட்டிருந்தாங்க. இணைஞ்சு அதை பண்ணிட்டு இருந்தோம். முழுக்க ஒருங்கிணைப்பு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அது எல்லாமே அந்த ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்களே, அதுக்கான கதை கரு, அந்த விவாத பொருள் எல்லாமே பொறுப்பேற்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். Seeman தான் அதனுடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரே அவர் தான்.
அவர் தான் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்து தொகுத்து வழங்கிக்கிட்டு இருந்தார். மிக சிறப்பாக செய்துக்கிட்டு இருந்தார். அப்போ 4 விஐபிகளை வந்து கூப்பிடுறது ஒரு ஒரு அமர்வுக்கும் அப்படின்றப்ப இந்த இனப்படுகொலை ஒட்டி 7 பேர் விடுதலை என்பதற்காக வேண்டி ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்து நடத்துகிற நிகழ்ச்சி. அப்போ ரகோத்தமன் சிபிஐயினுடைய தலைமை விசாரணை அதிகாரி அந்த ரகோத்தமன் இன்னும் சில பேர் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க, சரி ஞாபகம் இல்லை. ஒரு பக்கத்தில் வந்து அற்புதம் அம்மாவை கூப்பிட்டுருந்தோம். அதற்காக வேண்டி இந்த விவாதத்தில் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக EVKS Elangovan அவர்கிட்ட பேசியிருந்தேன். மதியத்துக்கிட்ட பேசுகிறேன். அடுத்த நாள் காலையில் படப்பிடிப்பு. நான் ஈரோட்டில் தான் இருக்கிறேன், புறப்பட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். உத்தரவாதம் கொடுத்திருந்தார். ஒன்றும் இல்லை, நிகழ்ச்சி எல்லாமே ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. நான் எப்பவுமே வந்து ஒருத்தருக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு மாற்றாக நான் வந்து வச்சுக்கிட்டே இருப்பேன். ஒருத்தரை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன். அதனுடைய தொடக்கத்துலேருந்தே எனக்கு ஒரு அது பழக்கம். எதையுமே ஒரு மாற்று வழியோடு தான் நான் வச்சு நகர்ந்துக்கிட்டு இருப்பேன். யாராவது ஒருத்தர் வரலன்னா எப்படி நிகழ்ச்சியை வந்து அதுக்காக காத்துக்கிட்டு இருக்க முடியாது, தள்ளியும் போட முடியாது. பெரும் செலவில் திரைப்பட கல்லூரி குள்ளார ஒரு இடத்த வாடகைக்கு, ஒரு பெரிய கட்டடத்தை வாடகைக்கு எடுத்து பெரிய அளவில் செட்டு போட்டு செய்துட்டு இருக்காங்க. அதை அப்போ அதற்காக வேண்டி ஒரு முன்னேற்பாட்டோடு எல்லாம் செய்துட்டு இருக்கும் போதே இவர் வந்து உறுதியாக நான் வருகிறேன்னாரு. மாலையில் திரும்ப தொலைபேசி எடுத்து பேசுகிறேன், கிளம்பிடுறேன்றாரு. ஒரு 9 மணிக்கு நான் திரும்ப தொலைபேசி எடுக்கிறேன். 9 மணிக்கு 2-3 முறை பண்ணுறேன். திரும்ப வந்து என்னன்றாரு, இல்லை எங்களை நான் பாதி கொஞ்சம் கிளம்பி வந்துட்டேன், எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, மன்னிக்கணும், நான் வர முடியாது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10:15 மணிக்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன அப்படி பேசுகிறாரு, புறப்பட்டு வந்துட்டதா சொல்லி எனக்கு தொலைபேசி அழைப்பில் சொன்னார். நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு இன்னொரு முறையும் சொன்னார். அப்புறம் மூன்றாவது முறை ஃபோன் பண்ணும்போது, இல்லை நான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன ஆச்சு இவருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சங்கடம். சரி, அந்த நேரத்தில் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க முடியாது, அடுத்த கட்டம் என்ன, நம்ம நடக்க வேண்டியதை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஒரு 11 மணி இருக்குன்னு நினைக்கிறேன். சகோதரி விஜயதாரணி சட்டமன்ற உறுப்பினர் congress கட்சி, அவங்களுக்கு ஃபோன் அடித்து, சட்டமன்ற உறுப்பினர் இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க, பதவியை ராஜினாமா செய்துட்டு congress கட்சியிலேருந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துட்டு congress கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரி விஜயதரணி அவர்களை வந்து விஜயதாரணி அவர்களை தொலைபேசியில் எடுத்து, ஆனால் எடுத்துட்டாங்க, அந்த நேரத்துக்கு எடுத்துட்டாங்க. 11க்கு மேலே போயிருக்கு நேரம். சொல்லுங்க இளைவன் ஒன்று, இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்த உடனே அவங்க மறுபேச்சு எதுவும் சொல்லலை. நான் கட்டாயம் வந்து கலந்துக்கிறேன், எத்தனை மணிக்கு வரணும், நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கேன், தொடர்ச்சியாக சிறப்பாக இருக்கிறது, நான் வர்றேன்னாங்க. அதே மாதிரி வந்துட்டாங்க. நிகழ்ச்சியும் வந்து படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சது. எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம், ஏன் அந்த மனிதர் இப்படி பண்ணார் இப்படி பண்ணாரு, எனக்கு இந்த மாதிரிலாம் அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு கொடுத்துட்டு இப்படிலாம் செய்ய மாட்டார், வரேன்னா வருவார், பேட்டிக்கு வாங்கன்னா கொடுக்குறேன்னா கொடுக்குறேன்னு சொல்லுவார், ஏன் அப்படிலாம் செய்கிறாரு, எனக்கு ஒரு அது உறுத்தலாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு படப்பிடிப்பெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இரவு இதுவான உடனே நான் ஒரு தொலைபேசியில் அழைச்சி விடக்கூடாது, இவரை கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன், ஏன் அப்படி செய்தீங்க நீங்கள், EVKS இளங்கோவன்ட்டு நான் கேட்குறேன், ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒரு நல்ல நிகழ்ச்சி விவாதம் நல்லா போயிருக்கும், உங்களுடைய கருத்தை நீங்கள் வலுவாக சொல்லி மறுத்து இருக்கிறதோ ஏற்கிறதோ சொல்லியிருக்கலாமே அப்படின்னு.
அப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தை அப்படியே ஒரு மாதிரி இப்போ நினைச்சாலும் இருக்கும் ஒரு வார்த்தை அப்படியே யோசனை பண்ணிட்டு, இல்லை எங்களை புறப்பட்டேன், உண்மைதான் நான் புறப்பட்டேன். அப்புறம் அந்த விவாதத்தை எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. எதற்கு அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க, பேரறிவாளனுடைய அம்மா வருவாங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இன்னும் மற்றவங்களும் பார்வையிட்டு இருக்கிறாங்க, அவங்க வராங்க வரல அது வேற விஷயம். இருந்தாலும் கூட அந்த 7 பேரையும் அவங்க எதிர்க்க உக்காந்துக்கிட்டு 7 பேரையும் தூக்கில் போடத்தான் வேணும் அப்படின்னு நான் என் கட்சி சார்பாக பேசித்தான் ஆகணும், அதுதான் என் நிலைப்பாடு. சரி, ஒரு தாயோட மனநிலை எதிர்க்க உட்காந்து இப்படி பேசும்போது என்னவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு சின்ன இது தோணுச்சு மனசுக்குள்ளார. எதுக்கு அவங்கள வந்து அவங்களே பெரும் துயரில் இருக்கிறாங்க, அந்த 7 பேருடைய தாயாரும் துயரில் இருக்கிறாங்க, நம்ம இப்படி பேசி அதை வந்து வெளியில் ஒளிபரப்பாகி அதன் மூலமாக என்ன அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய யோசனை வந்து தான் நான் திரும்பிட்டேன். அது அவங்க எதிர்க்க உக்காந்துட்டு அது இந்த விவாதத்தில் 7 பேரையும் தூக்கில் போடுன்னு நான் பேசுறது வந்து எனக்கு ஏற்புடையதா இல்லை, மனசில் ஏதோ ஒரு நெருடல் இருந்துச்சு. எனக்கு என் கட்சி நிலைப்பாடு அதில் நான் மாற்று கருத்து இல்லை, அதை நான் அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப நான் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொன்னவர் தான் அவர். அதுக்கு பிறகுதான் வந்து அதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் தான் பாலச்சந்திரனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததை பற்றி கேட்கும்போது இந்த படம்லாம் வந்து இருந்த பிறகு அவர் பிரபாகரனுடைய மகன் கேள்விப்பட்ட மகிழ்ச்சி தான் சொல்கிறாரு. அது அவர் கட்சி நிலைப்பாட்டு அடிப்படையில் பேசியிருக்கிறாரு. காரணம் எதுக்கு எடுத்தாலும் வந்து எங்களுடைய தேசிய தலைவர், எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரியவர் ராஜீவ் காந்தி அவர்களை கொன்றவர்களாச்சு அப்படின்னு இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம தொடர்ச்சியாக ஒரு ஒரு மாதிரியும் மறுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே congress கட்சிக்காரர்களுக்கு இந்த ஒரு கொலையை சொல்லி எத்தனை லட்சம் உயிர்களை நீங்கள் பழி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு கொலை என்னுடைய விசாரணை முழுமையாக முற்று முழுதாக நடந்து முடிஞ்சதானா இன்ன வரைக்கும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு மிக மோசமான ஒரு புலன் விசாரணை என்பது இந்த ராஜீவ் கொலை சம்பந்தமான வழக்கு. நம் நாட்டினுடைய ஒரு பிரதமர் அதுக்கான மூல காரணம் கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கான மூல காரணம் யாருன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவே படலை. இதுதான் அந்த இன்வெஸ்டிகேஷனுடைய புகழ்பெற்ற விசாரணையுடைய பெரிய விஷயம். இதுதான் கேடாக இருக்கிறது இன்ன வரைக்கும். இப்படி ஒரு அரையுங்குறையுமான விசாரணையை வச்சுக்கிட்டு ஒரு இனத்தின் மேலே இன்ன வரைக்கும் பழியை போட்டு செய்து கொண்டிருப்பது எந்த விதத்தில் சரியானது என்று பல முறை நான் அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இதில் MDMA விசாரணை போட்டது இன்னும் அப்படி தொக்கி நிற்குது. நீங்கள் வந்து இத்தனை முறை அதிகாரத்தில் இருந்துட்டீங்க, ஒரு முறை கூட அதை விரைவுபடுத்தி சந்திராசாமி சுப்பிரமணிய சாமி உங்களால் விசாரிக்க முடியல, இது எப்படி இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்கன்ற வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். இறந்து போன ரகோத்தமன் அவர்கள்ட்ட கூட தலைமை புலனாய்வு விசாரணை அதிகாரியாக இருந்தார்ல, அவர்கிட்ட கூட நான் அதை கேட்டிருக்கிறேன். அவர் சில நேரங்களில் தன்னை மீறி கண்ணெல்லாம் கலங்கிடுவார். இது வந்து நான் என்னுடைய புத்தகத்தை சிலது பதிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான் என்னால் முடியும், முழுதுமாக விசாரிக்க சுதந்திரம் எனக்கு கொடுக்கல அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். புத்தகத்தையும் சொல்லியிருக்கிறார், வெளியிலையும் சொல்லியிருக்கிறார், சமூக வலைத்தளங்களையும் பேசிட்டார் அவர். இப்போ அதை போல இவர் வெளிப்படையாக பேசியிருக்கணும், பேசலை. அது ஏன் பேசலை அப்படின்றதும் தெரியல. ஏன் அந்த ஒரு கொலையை வச்சுட்டு இன்ன வரைக்கும் இப்படி ஒரு வக்கர புத்தியோட இருக்கிறாங்கன்றதும் தெரியல. அந்த கொலைக்கு இவர்கள் ஒரு அம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. அன்னைக்கு வந்து நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது அந்த கட்சியில் இருந்துட்டு இருந்தவர் SP Chavan Jain கமிஷனில் வந்து விசாரணை அறிக்கையில் சொல்லும்போது அதெல்லாம் விரிவாக நான் ஒரு நாளைக்கு பேசுகிறேன் உங்களுக்கு. விசாரணையில் இருக்கும்போது இங்கே சந்திராசாமி சார்பாக ஒருத்தர் வந்து லண்டனுக்கு அனுப்பி வச்சிருந்தார், காலிஸ்தான் விடுதலை இயக்கத்தினுடைய ஜிக்திஷ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சந்திக்கிறதுக்கு. சந்திரசேகர் பிரதமராக இருக்கும்போது இந்த வேலை நடக்குது. சந்திரசேகருக்கு congress கட்சி ராஜீவ்காந்தி வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் அங்கே அனுப்பி வைக்கிறாரு. ஜக்ஜீத் சிங்னு நினைக்கிறார் அவரு. அவரை போய் சந்திக்கும் போது காலிஸ்தான் இது அவர் என்ன சொல்றாரு, சந்திரசேகருக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி அவரால் நிரந்தரமாக பிரதமராக இருக்க முடியாது. அதாவது ராஜீவ்காந்தி அப்புறப்படுத்திட்டார்னா அவருக்கு நிம்மதி, அவரும் நிரந்தர பிரதமராக இருக்க முடியும். அதற்கான மாற்று திட்டங்கள் என்கிட்ட இருக்கிறது. சந்திராசாமி அதை செய்து முடிப்பதற்கான பணத்தை அவர் செலவிடுவார் என்ற வார்த்தையை சொன்னதாக ஜெயின் கமிஷனில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எஸ்பி சவான் வந்து அதை சொல்றாரு. அவர் நாடாளுமன்றத்தில் சொன்னது பெரிய அதிர்ச்சி ஆகிறது. எந்த அடிப்படையில் அப்படின்ற ஒரு முகாந்திரத்தில் நீங்கள் சொல்றீங்கன்றப்ப இது பின்னணியில் CIA இருப்பதாக இந்தியா கவலை கொள்கிறது அப்படின்றது பதிவு. இவ்வளோ விடிய இருக்குது நடந்தது. எல்லாத்தையும் மூடி மூடி மறைச்சிட்டு இன்ன வரைக்கும் ஒரு இனத்தின் மேலேயே நீங்கள் பழிய சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இதுதான் ஏற்புடையதல்லன்னு இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கொள்ள ஒரு கடமை இருக்கிறது நமக்கு. அந்த அடிப்படையில் தான் இவர்கள் எல்லோரும் இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய congress கட்சி தலைவர்கள் சிலரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் மறைந்த சகோதரர் மதிப்புக்குரிய EVKS Elangovan அவர்கள். அவர் மேலே விமர்சன கருத்துக்கள் இருந்தாலும் கல்லுக்குள் ஈரம் என்பதை போல அவருக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருந்ததை நான் அன்றைக்கி உணர்ந்தேன். அதுக்கு பிறகு வந்து புத்தக கண்காட்சியில் நான் வந்து யாழ் பதிப்பகம் சார்பாக ஒரு ஸ்டால் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தப்ப அவர் நேராக அந்த பார்க்கணுன்றதுக்காக வந்தார். என்னுடைய அந்த ஸ்டாலுக்கு யாழ் பதிப்பகத்துக்கு வந்தார். நின்று பேசிகிட்டு இருந்த அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது. அவரும் திருச்சி வேலுசாமியும் கூட அந்த இடத்துல இருந்தார். பார்க்க வந்து பேசிட்டு இருக்கிறப்ப என்னப்பா இன்னும் இப்படியே தான் இருக்கிறீங்களா அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பார். நாங்கள் என்னைக்கும் இப்படியே தான் இருப்போம், நீங்கள் தான் மாற மாட்டிருக்கீங்க அப்படின்னு நான் கிண்டலாலாம் சொல்லியிருக்கிறேன். ஒரு பக்கம் அவருக்கு ஏதோ ஒரு கல்லுக்குள்ள ஈரம் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட அரசியல் நிலைப்பாடு என்ற ஒரு காரணத்துக்காக இப்படியாக பேசி ஒரு பெரும் வெறுப்பை வெகுஜன மக்களுடைய அந்த தமிழ் மக்களுடைய அந்த வெறுப்பை சம்பாதித்து இன்னைக்கு இப்படியாக மறைந்து இருக்கிறார். இருந்தாலும் கூட அது ஏற்புடையதல்ல. அவரை வந்து அவருடைய மரணத்தை கொண்டாடக்கூடாது. உண்மையிலே வருத்தம் தெரிவிக்கிறேன். அவருடைய மரணத்துக்காக வருத்தம் தெரிவிக்கிறேன். ராவண சார்பாக வருத்தம் தெரிவிக்கிறேன். தமிழ் மக்களை நீங்கள் என்னதான் வந்து கொச்சைப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இந்த இனத்தினுடைய ஒரு பெரிய மதிக்கப்படக்கூடிய தலைவனுடைய வாரிசை நீங்கள் அந்த வாரிசு சிறுவனுடைய மரணத்தை நீங்கள் கொச்சப்படுத்தி இருந்தாலும் கூட நாங்கள் மேலானவர்களாக உங்களை எப்பொழுதும் மதித்து கொண்டு தான் இருப்போம். அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய மரணத்துக்கும் வருத்தம் தெரிவிக்கிறோம், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றோம். யாருடைய மரணமும் சரி, அது கொண்டாடப்படக்கூடியதல்ல. இழப்பு இழப்பு தான். அந்த குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அவருடைய கட்சியினர்களுக்கும் ஆழ்ந்த ஒரு அனுதாபத்தையும் வருத்தத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.